ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்பொழுது மழை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால நான் மலைப்பகுதியில் இப்போ போகிறேன். ஸோ எவ்வளோ மரங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பார்வையாக பார்க்கலாம். வாங்க போகலாம். நிறைய மரம் இருக்குது. நான் கொஞ்சம் மரம் தான் அன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டினேன். ஸோ நிறைய மரங்கள் இருக்குது, வாங்க பார்க்கலாம். பாருங்க. ஸோ ஆப்பிள் மரத்தை பாருங்கள். இப்போ எங்கே திரும்பினாலும் ஆப்பிள் மரம் தான் இருக்கும். க்ரீன் ஆப்பிள், இது வந்து க்ரீன் ஆப்பிள். ஸோ வந்து நிறைய மரங்கள் இருக்குது பாருங்க. நம்ம ஊரில் எப்படி பயிர் வைக்கிறோமோ இங்கே எல்லாம் வந்து ஆப்பிள் மரம் தான் நிறைய பயிர் வச்சுருப்பாங்க. ஸோ வந்து மலை மேலே ஏறி லாஸ்ட்டில் வந்துட்டோம். இது வந்து ஆப்பிள் போலே இருக்கும், ஆனால் இது ஆப்பிள் கிடையாது. இது ஒரு வகையான மரம், தெரியுதுங்களா? இது வந்து ஆப்பிள் கிடையாது. ஷேப் பார்த்தோன்னா ஆப்பிள் போலே இருக்கும், ஆனால் அது ஆப்பிள் கிடையாது. இது ஒரு வகையான பழம், தெரியுதுங்களா? ஸோ வந்து பாருங்கள், இது வந்து மலை மேலே நான் லாஸ்ட்டில் வந்திருக்கிறேன். ஸோ இந்த செடிங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஆப்பிள் மரம், பேரிக்காய் மரம் எல்லாமே தான் பயிர் வச்சுருக்குறாங்க. இது ஒரு வகையான பழம். ஸோ ஆப்பிள் போலேயே இருக்கும், பட் ஆப்பிள் கிடையாது. நல்லா இருக்கும். மலைக்கு ஏறி வந்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு வீடுங்களாம் இருக்குது, தெருவுகள் எல்லாமே இருக்குது. இது பாருங்கள், பேரிக்காய் மரம் தெளிவாக தெரியுதுங்களா? நம்ம ஊர்லலாம் ரவுண்டாக இருக்கும், இங்கே வந்து நீட்டாக இருக்குது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி மரங்கள்லாம் கூட இருக்குது. இந்த ஸ்ட்ராபெரியுடைய சீசன் வந்து முடிஞ்சிச்சு. ஸ்ட்ராபெரி பழம் வந்து நாங்கள் பறிக்கும்போது வந்து பறித்து சாப்பிட்டு போவோம். இது பாருங்க, இதெல்லாம் வந்து ஸ்ட்ராபெரி மரம், எல்லாம் சாப்பிட்டு போவோம் நாங்கள் வந்து.
ஸோ பாருங்கள், இந்த பழங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது இங்கே. இது வந்து பாருங்கள், ஆப்பிள் மாதிரியே இருக்கும், ஆனால் அது ஆப்பிள் கிடையாது. இந்த பழங்கள் பாருங்கள், அதிகமாக இருக்குது. அப்படியே சாப்பிட்லாம். இது நம்ம வந்துட்டு நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது. இங்க பாருங்கள், ஆப்பிள் மரம் எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு குட்டி செடி இருக்குது, அதில் ஒரு ஆப்பிள் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஸ்ட்ராபெரி மரம். அதனோட சீசன் வந்து முடிஞ்சு விட்டது. நான் வந்து அந்த வீடுங்கள்லாம் இருக்கிற இடத்துலேருந்து மேலே ஏறினேன். ஸோ இந்த சுற்றி வந்தேன். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டங்கள் வச்சுருக்குறாங்க. எங்கள் ரூம்லாம் தெரியுதுங்களா? கிரவுண்டு, அதுதான் எங்கள் ரூம்லாம் இருக்குது. அப்புறம் சரி பழம், நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம், ஒரு கேக் வச்சுருப்பாங்க, அதில் சென்டரில் ஒரு ரெட்டு கலரு வந்துட்டு ஒரு பழம் இருக்கும், சரி பழம். அந்த பழம் வந்து நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், சாப்பிட மாட்டோம். ஆனால் அது இங்கே நிறைய இருக்கும். நாங்கள் நிறைய ஃப்ரீ டைமில் நாங்கள் அதை பறித்து சாப்பிடுவோம். பாருங்க, ஆப்பிள் கலர் சேஞ்ச் ஆகிருக்குது இது. ஸோ வந்து நிறைய இருக்குது, கொஞ்சம் மிஸ் ஆகணும், கீழே தான் போய் விழணும். பாருங்கள், என்னால் இன்னும் சுற்றி வர முடியல. இன்னும் இங்கெல்லாம் நிறைய இருக்குது, இந்த மேலெல்லாம் ஏறல. ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஆப்பிள் தெரியுதுங்களா? கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஆப்பிள் இப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகுது.
ஸோ வந்து நான் லாஸ்ட் டைம் வந்து ஹெல்த் டிப்ஸில் சொன்னேன், ஆப்பிள், பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் வந்து இங்கே நிறைய எடுத்துக்குவாங்க. ரொமானியா பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்பிள் பழம் அதிகமாக டெய்லியும் சாப்பிடுவாங்க. அதனால தான் வந்து அவங்க வந்து பாருங்க, பேரிக்காய் தெரியுதுங்களா உங்களுக்கு? தெளிவாக தெரியும் பாருங்க, நல்லா அருமையாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதான் எப்படி இருக்குது பார்த்தீங்களா தோட்டத்தை பாருங்கள். இது ஃபுல்லாகவே இருக்குது. நிறைய ஸ்ட்ராபெரி மரம் இருக்குது, செரி பழம் இருக்குது. நம்ம ஊரில் வந்து செரி பழத்தை பாக்கெட்டில் அடைச்சி போட்டு வச்சுருப்பாங்க, நிறைய காசு கொடுத்து வாங்குவோம். ஆனால் செரி பழம் வந்து எங்களுக்கு இங்கே சீப்பாக கிடைக்கும். இப்போ அந்த சீசன் முடிஞ்சுது. நாங்கள் லாஸ்ட் மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் நிறைய செரி பழம் பறித்தோம். இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா செரி பழம் இருக்கும். கீழே வேஸ்ட்டாக போயின்னு இருக்கும். நிறைய பழம் யாரும் பறிக்க மாட்டாங்க. நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம், காசு கொடுத்து வாங்குவோம், எங்கேயும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாங்கள் வாழுற வீடு. அதிலேருந்து மலைப்பகுதி பாருங்கள் எப்படி இருக்குது. நாங்கள் ஃப்ரீ டைமில் மேலே வந்துட்டு ரவுண்ட் அடிப்போம். So okay friends, thank you.